இன்றைய கவிஞர் கவிஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு தாயின் தாளாட்டு பகை வெள்ள சென்றிருக்கும் கணவனது படை வைர

தந்துவிட்டு போர்க்களம் சென்ற என்னவரோ தமிழ் மண்ணின் பண்காப்பு கேட்பவாறு தடமார்பில் வேல் தாங்கி நடுக்கல்லா நின்று விட்டார் நானும் கல்லாக மனதை ஆக்கிக் கொண்டு வானத்திரம் புவி வாழ்த்துகின்ற மானத்தை உணவின்றி காப்பதற்கு உறுதி பூண்டு உயர் வீர குடிமகனாய் பிள்ளைகளை வளர்த்தேன் கட்டி அழைத்து கழித்து

கடுக்கடுக்காய் தித்திப்பு செய்திகள் வந்திடவே அடக்க ஒண்ணா அவளுடன் அதுகான களம் புகுந்தேன் ஐயத்திற்கிடமே இல்லை வெற்றி நமக்கேதான் ஆனால் ஒன்று அங்கே என் மகளை தான் காணவில்லை குருதி மனம் கமழுகின்ற போர்க்களத்தில் குமுதமலர் மொட்டுக்களாய் முளைக்கும் தலைகள் வீழ்ந்துள்ள வீரத்த உடல்களோ கவிழ்ந்துவிட்ட படகுகளாம் வெட்டுண்ட கால்களால் வேலையின்றி மிதக்கின்றன துடுப்புக்களாம்

நீ எங்கே என்று இங்கே என்றான் கண்டு கொண்டேன் வளப்புரி சங்கே என்றவாறு தழுவிக்கொண்டேன் கையில் தாங்கி போரிட்ட கேடயம் தரையில் கிடக்க அதில் தங்க மகன் மார்பில் அம்பு தாங்கி விழுந்து கிடந்தான் வெற்றி அம்மா வெற்றி என்றான் அவன் நெற்றியிலே முத்தமிட்டு என் நித்திலமே போர்முனையில் உயிர்விட்டு மானம் காத்த தந்தைக்கு நேர்வழி தோன்றலாய் வந்துதித்தாய் வாழ்க என்று ஊடுருவுகிறதே மார்பில் அம்பு வலி உனக்கு தாங்காதே மகனே என்றேன் அழுது விட்டேன் உண்மையா அம்மா உன் கண்ணால் கண்டு நீ எனக்கு உரைக்கும் வரை நான் உணரவில்லை என்றான் உயிர் விட்டான் மடிமீது போய்விட்டான் உயிரோடு எல்லை மட்டும் விட்டுவிட்டு ஊர் பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டு உண்பதற்கு பிடிவாதம் பிடித்தபோது நான் நான் கண்டு ஓடி என் மகனா மார்பில் தாங்கிய கணையுடனே தாயகத்தை மீட்கும் போரில் தன் உயிரையும் தருவதற்கு துணிந்து நின்றான் என் உயிரே என் மகனே நீ வாழ்க என வாழ்த்துகின்றேன் நன்றி வணக்கம்